நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஏழு லட்சம் எட்டு லட்சம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வாங்கினா நீங்க ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் வந்து வரலாம். அவங்ககிட்ட ஒண்ணு இல்ல ரெண்டு வண்டி இருக்கு. இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலைல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் உங்களுக்கு லைவாவே அப்படியே காமிச்சாச்சு,
எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல ERTIGA தான் உங்களுக்காக வந்து எடுத்திருக்கோம். எர்டிகாவை பொறுத்த அளவுக்கு நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம்ல எப்போ வண்டி வந்துட்டே இருக்கும். அண்ணா எப்படியும் ERTIGA ஒவ்வொரு கலெக்ஷன்ல எப்படியா ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம ஒன் டைம் வீடியோ போட்டு மறு அப்டேட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த ERTIGA நின்னது இல்லை, உடனே போய்க்க போற மாதிரி இருக்கு.
எல்லா எல்லா வண்டியுமே நம்ம விளம்பர சேனலில் போடுற எல்லா வண்டியுமே சோல்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
மேக்ஸிமம்
ரெண்டு ERTIGA இருக்குது, ரெண்டு இருக்கு.
இந்த டே ரெண்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மாடலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் லைட்டாக ஷேர் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் நம்பர் வாங்கியிருக்காங்க.
ம்
பதினாலு ஜூன் ஜூலையில் வாங்கியிருக்காங்க.
ஜூலைல. ஓகே, அப்போ நமக்கு வந்து பதினாலுல இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் லைஃப் வரும்ல, ஜூலை மாதம்.
ஆறாம் மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆமாம், பதினஞ்சு வருஷம், பதினாலுலேருந்து பதினஞ்சு வருஷம் வந்துடும்.
ஓகே,
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டியாக இருந்தனால எடுத்திருக்கோம். இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் முதற்கொண்டு நல்லாயிருக்கும்.
ரேட் வந்து பதிமூணுக்கான ரேட்டு எங்க சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும். அதுவும்
கண்டிப்பாக கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். பதினாலு ஆறு எழுபதுலாம் சொல்லியிருந்தோம். இது பதிமூணுக்குள்ள ரேட்டு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் மாடல் பதினாலு தான். நம்ம பத ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா தானே லைஃப் கிடைக்கும்.
ஓகே,
பதினாலு மாடல் மாதிரி தான். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
பதிமூணே நம்ம ஆறு எழுபது வரைக்கும் சொல்லியிருக்கோம் இப்போ இது வரைக்கும் பதினாலு.
ஆமாம், பதினாலு ஆறு எழுபது சொல்லியிருக்கோம்.
Okay okay. So இப்போ வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க, இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக இருக்கும். ப்ளஸ் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி போடி வழியில பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கிளப்பார் விளக்குன்னு வரும், அதுக்கு கீழ்புறமா எங்க ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த எர்டிகாவோட ஃபுல் டீடைல்ஸும் ஒன் பை ஒன்னா சொல்றேன். பட்ஜெட் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு ரீசனபிளாக சொல்றேன்னு இருக்காப்ல, பட்ஜெட்டையும் கேட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபர், முக்கியமாக ஆஃபர், தீபாவளி வரப்போகுது, ஆஃபர் என்ன பண்ணி கொடுக்க போறீங்க?
கண்டிப்பாக ஆஃபர் நம்ம பெஸ்ட் ரேட்டாக நேரில் வாங்க. முடிஞ்ச அளவு பெஸ்ட்டு என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ இந்த வண்டியோட அவுட்லுக்லாம் பார்க்கலாம், பார்த்துட்டு பட்ஜெட் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Maruti Suzuki Ertiga V D I diesel வண்டி இன்னைக்கு அப்டேட்ல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம்ல. அப்படியே பாடி அவுட்லைன் பாருங்க. இது வந்து ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர்னு சொல்லலாம். இந்த வண்டி எஸ்பெஷலி இதே மாதிரி கலர்ஸ்ல இவங்க வந்து நிறைய வண்டி வந்து எடுத்து வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலைல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைனை பாருங்க. நாலு டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்போ வந்து சொல்லலாம். பேக் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து தாராளமாக வந்துருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா பின்னாடி வந்து போட்டுக்கிறாங்க. பேக்ல இருந்தாலும் உங்களுக்கு இன்டீரியர் வியூ காமிக்கிறேன் பாருங்க.
சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் ஜம்முன்னு போட்டிருக்காங்க. எக்ஸ்டீரியர் காட்டிலாம் எனக்கு எனக்கு இந்த வண்டியில் இன்டீரியர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏசி, ரூஃப் ஏசி வந்துடுது. தேர்ட் ரோ ஏசி வரைக்குமே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துடுது. ப்ளஸ் இதில் ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும் பார்த்தோன்னா பார்த்தாச்சுன்னா இப்போ இந்த லீவ் வேற வந்துருச்சு, தீபாவளி லீவ் வந்துருச்சு, தீபாவளி வரப்போகுது. ஸோ ஒரு வண்டி செவன் சீட்டரில் வண்டி எடுத்துகிட்டு ஜாலியாக ட்ரிப் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, A C, power steering, power windows, உள்ள இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க. எக்ஸ்டீரியர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு இன்டீரியர்லுமே அதே மாதிரி அந்த கலர்ஸ் எல்லாமே ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ்ட்ரா அதாவது இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்து வந்துருது. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் ஜம்முன்னு இருக்கும். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கும். மார்க்கெட்டில் ரேட்டு கம்மி கம்மின்னு சொல்லிட்டு ரேட் அதிகமாக சொல்கிறத விட இவங்க வந்து எப்போவுமே ரேட் ரீசனபிளாக இருக்குன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. தேர்ட் ரோ வரைக்கும் உங்களுக்கு சீட்டோட இதெல்லாம் பாருங்க, அமைப்பெல்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்லாம், ரூஃப் ஏசி வந்துருது. எல்லாமே ஏ டு செட் ஒர்க்கிங் தான். நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். ஏசிலாம் நல்ல கூலிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கேட்டோம் அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து அஞ்சு லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இன்சூரன்ஸ் இருக்குது. அப்போ ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும் ப்ரோன்னு கேட்டோம். மேக்ஸிமம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காப்ல. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுமா இருக்குது. பதினாலு ஜூலைல இருந்து வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டிக்கான பட்ஜெட்டை அண்ணாட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வண்டிக்கு ரேட்டு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லணும். ப்ளஸ் ஃபைனான்ஸ் எவ்வளோ வந்து பண்ணி கொடுப்பீங்க? நான் ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்கேன், அவ்வளோ பண்ணி கொடுப்பீங்களா? அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன், பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக ஃபைனான்ஸ் அஞ்சு லட்ச ரூபா வரை பண்ணிக்கலாம். ஐடி வேல்யூ அஞ்சு லட்ச ரூபா வரை இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது.
ஐடி வேல்யூ இருக்குது. ஓகே,
கரண்டாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
இதில் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி தரேன்.
உள்ள இன்டீரியர் போகும்போது நம்ம கிலோமீட்டரை காமிக்க மறந்துட்டோம்.
ஆ
கிலோமீட்டர் என்ன ஓடி இருக்குன்னு வந்து
கிலோமீட்ரு எண்பத்தி எட்டு என்னமோ ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே வாங்க அப்படியே லைட்டாக பார்த்துருவோம்.
கரெக்டாக பார்த்து சொல்லிடுங்க.
கிலோமீட்டரை லைவாக பார்த்துருவோம். எண்பத்தி அஞ்சாயிரம் ஓடி இருக்குண்ணா. ஒரிஜினல் கிலோமீட்டர் உங்களுக்கு லைவாகவே அப்படியே காமிச்சாச்சு.
ஆ எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. என்ன ரேட்டு?
கிலோமீட்டர் எண்பத்தாயிரம் ஓடி இருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா. அஞ்சு லட்சம் ரூபா ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம்
நேரில் வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியும் நாங்கள் சொல்கிற ரேட்டும் ஒர்த்தபுளாக இருக்கான்னு பாருங்கள். வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணியும் தரேன்.
நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம்.
இந்த இந்த தீபாவளிக்கு கண்டிப்பா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல இருந்து இந்த வண்டியை எடுத்து நீங்க தீபாவளி வந்து சிறப்பாக வந்து கொண்டாடலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா மஸ்டா ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ERTIGA இருக்கு, ERTIGA இன்னைக்கு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அதுவும் ரீசனபிளான பிரைஸ்ல எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ரீசனபிளான பிரைஸ்க்கு வாங்கினா நீங்க ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் வந்து வரலாம். அவங்ககிட்ட ஒண்ணு இல்ல ரெண்டு வண்டி இருக்கு. ஸோ இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.